டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்ப இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து முதல்ல வாங்க பேசலாம் அந்த தலைப்பில் தான். இப்போ யூடியூப்பில் வந்து நிறைய வந்து கண்டென்ட்ஸ் வருது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நூறு கண்டென்ட் எடுத்தோம் அப்படின்னா அதில் நிறைய முதல்ல வர்றது வந்து யூடியூப் டுட்டோரியல் எப்படி போடுறது அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அதுதான் வருது. அதாவது நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள், இந்த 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 இதை போடுங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, உங்களுக்கு லட்சத்தில் சம்பாதிக்கலாம், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்னு எல்லாம் வருது. இந்த மார்க்கிங்கை மாற்றுங்க, இந்த செட்டிங்கை மாற்றுங்க, இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அஞ்சு வியூஸ் தான் வருதா, பத்து வியூஸ் தான் வருதா, ஆயிரக்கணக்கில் வரும், மாதத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு எல்லாம் போடுறாங்க யூடியூப். தப்பு, அப்படியெல்லாம் வராது. அஞ்சு வியூஸ் வர்றதை வந்து பத்தாயிரம் வியூஸ் வருது அப்படின்னா எப்படி வரும்? ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது கோவிட் பீரியடில் நான் தான் அப்போ தான் ஆரம்பித்தேன். அந்த மாதிரி ஆரம்பித்தவங்கெல்லாம் என்னமோ யூடியூப்பில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் செட் பண்ணவங்களே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ யூடியூப் டியூட்டோரியல் போட்டுட்ருக்குறாங்க. எப்படின்னு எனக்கே தெரியல. அவங்க ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அப்படி இப்படி மெயினாக அவங்க போடுறது வந்து அவங்க வீட்டில் இருக்க அவங்க வீட்டில் நடக்கிறது எல்லாம் வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அப்படியே கப்பல் கோலு, அது இது, குழந்த, அது இது எல்லாத்தையும் போடுறாங்க. எல்லாத்தையும் யூடியூப்பில் போட்டு எப்படியோ வியூஸு சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்து இப்போ நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டவங்கெல்லாம் இப்போ அவங்க தான் என்னமோ யூடியூபுக்கு அப்படியே பெரிய அத்தாரிட்டிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எல்லாம் வந்து இந்த டுட்டோரியல் போடுறவங்க நிறையா. நீங்கள் இந்த செட்டிங்கை மாற்றுங்க, உங்களுக்கு வந்துடும், அஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் வியூஸ் வந்துடும், ஒரே ஒரு மணி நேரத்தில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும். எல்லாம் பொய்யுங்க, எதுவும் நம்பாதீங்க, அப்படியெல்லாம் வராது. நீங்கள் கண்டென்ட் நல்லதாக போடுங்க. நான்லாம் ஏகப்பட்ட கண்டென்ட் நல்லது எஜுகேஷனெல்லாம் போட்டு ஒன்றும் எனக்கு வரல. வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கூட எப்படியோ டெலிட் ஆகிடுச்சு. எப்படி டெலீட் பண்ணிட்டாங்க என்னன்னு நான் என்னால் கண்டுபிடிக்க முடியல. நான் அதை விட்டுட்டேன், அப்படியெல்லாம் வேண்டாம் நமக்கு அப்படின்ட்டு. பொய்யான தகவல்களை கொடுத்து நம்ம கண்டென்ட்டையே எடுத்து நமக்கே போட்டு அதை வந்து டெலீட் பண்ண வச்சுட்டாங்க. அப்படி அப்புறம் இவ்வளோ பணம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு கண்டென்ட் தரோம், நாங்கள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் தரோம், வியூஸ் தரோம் அப்படின்னு கொஞ்சம் பேர் போடுறாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. அப்படியெல்லாம் ஃபால்ஸ்லாம் போட்டிங்கன்னா உங்களை வந்து யூடியூப் எடுத்துக்காது. அப்புறம் சப் டு சப் அப்படின்ட்டு வரும். அதெல்லாம் நம்பாதீங்க, எல்லாம் பொய். யூடியூப் வந்து ஒரு நம்ம ஜாதகமே அவங்க கையில் இருக்கும். நம்ம என்ன போடுறோமோ அதெல்லாமே அங்கே வந்து ரெக்கார்ட் ஆகிடும். நம்ம என்ன பண்ணாலும் நமக்கு என்ன வரணுமோ அதுதான் வரும். நல்ல கண்டென்ட் நல்லா டைமில் போடுங்க. இப்படி போடுறவங்க சொல்கிறவங்களையெல்லாம் நம்பாதீங்க. இவ்வளோ போடுங்க, ஒன்று ஒன்றும் லேக்ஸ் கணக்கில் க்ரோஸ் கணக்கில் போகுது, நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு சொல்கிறதெல்லாம் அது போகும். அதுலேருந்து நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னு எப்படி தெரியும்? இந்த மாதிரி போடுறவங்க லட்சத்தில் சம்பாதிக்கலாம், ஒரே மாதத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் நம்பாதீங்க. நம்பாமல் நீங்கள் என்ன போடுறீங்க, அப்போ நிறைய அந்த வீடியோ தான் வருது. யூடியூப் டியூட்டோரியல் நிறைய வருது. இது ஒரு twenty percent twenty five percent வச்சுக்கலாமா? அப்புறம் மீதி சினிமா, சினிமாக்காரங்களை பற்றி அதான் நான் அந்த மாதிரி சொன்னேன். ஒரு கேமராவை வச்சுட்டு ஒருத்தர் வந்து இன்டர்வியூ பண்ணுறது, அதாவது பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், சமூக செயல்பாட்டாளர், அந்த வீடியோ இந்த வீடியோன்னு வச்சுட்டு அந்த கலாட்டா இந்த கலாட்டான்னு வச்சுட்டு சினிமாக்காரங்களை பற்றியும் சின்னத்திரை பிரபலங்களை பற்றியும் நியூஸ் போடுறது, அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துடுது. ஓகேங்களா? இந்த மாதிரி. அப்புறம் மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து யூடியூப் போடுறவங்க, அதாவது கப்புள் கோலு, அந்த வந்து கப்புள்ஸ் போடுறது, போடுறதையே திருப்பி திருப்பி போடுறது, அந்த கன்றாவி மூஞ்சியெல்லாம் நம்ம தினம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய கொஞ்சல் கொடிச்சல் அதையெல்லாம் போடுறது. இப்போ தான் எதை வேணால் போடலான்னு ஆயிடுச்சு, அது போடுறது. அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கவே சகிக்கலை. அந்த மாதிரி வீடியோஸு கொஞ்சம் வருது. நம்மள மாதிரி டீச்சிங் வீடியோஸு நல்லது சொல்கிறவங்க, மியூசிக் டியூட்டோரியல், இதெல்லாம் ஒரு அஞ்சு சதவிகிதம் கூட வர்றதில்லை. அதை பார்க்குறவங்களும் வியூஸும் கம்மியாக தான் வருது. அதெல்லாம் ஜனங்கள் பார்க்குறதே இல்லை. அப்புறம் இந்த சின்ன பசங்களுக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அப்புறம் நாட்டில் நடக்கிற கொலை கொள்ளையை பற்றி நிறைய வீடியோஸ், அதுதான் பேப்பர்லேயும் டிவிலையும் பார்க்குறோமே, மறுபடியும் என்னத்துக்கு மறுபடியும் வருது. அப்புறம் சின்ன பசங்களுக்கு என்னென்ன பார்க்க, இந்த இந்த இப்படி கொள்ளையடிச்சா அப்படி கொள்ளையடிச்சா அதாக்கும் இதாக்கும் அப்படின்னு வேண்டாத கதையெல்லாம் வருது. ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அந்த மாதிரி வீடியோஸ் வருது. பத்தாவதுக்கு ரியாலிட்டி ஷோ, ரியாலிட்டி ஷோலையும் டிவியில் வர இந்த தொடர்களை பற்றியும் அதில் அவன் அப்படி பண்ண தப்பு தப்பாக அதை அப்படி பண்ணா இதை அப்படி பண்ணா, அவங்க தான் மெயின் கேரக்டரு, அவங்க வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு ஃபைவ் பர்சன்ட். அப்புறம் சினிமாக்காரங்களுடைய ஏதோ ஒரு ஃபோட்டோவை எடுத்து வச்சுட்டு அவர் அப்படி பேசினார், தப்பு தப்பாக இல்லாத பொல்லாத சொல்கிறதுக்கு, ரஜினி எப்படி பேசினார் எப்படி பேசினார் இப்படி பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று பொய் பொய்யா போடுற வீடியோஸ் வந்து அது ஒரு அஞ்சு பர்சன்ட். இப்படி நிறைய வருது யூடியூப்பில். உண்மையாக யூடியூப்பில் வந்து போடுறவங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன் கிடைக்கும், நிறைய வியூஸ் போகும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மிங்க. ஒரு பத்து பர்சன்ட் கூட வரதில்லை. இந்த மாதிரி போடுங்க இது வரும்னு சொல்கிறதே இருபது நிமிஷம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோ நம்ம ரெண்டு நிமிஷம் கூட போட முடியாது அப்படி வந்து சொல்கிறாங்க. முதல்ல வந்து டெக் டெக் வீடியோஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அதில் நல்ல யூஸ்ஃபுல்லான திங்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க கொஞ்சம் பேர் வந்து. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் காணோம், அவங்கெல்லாம் போயிட்டாங்க. நிறைய வந்து என்டர்பிரனர்ஸ் எல்லாம் நிறைய வந்து என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இப்போ நிறைய பொய்யான வீடியோஸ் நிறையா வருது. அதனால் அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தேன். வீடியோ இப்போ வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக கோடிக்கணக்கில் இருக்குது உலகத்தில். அதனால் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்ல வந்துட்டு இப்போ அடுத்தது நான் வந்து ஃபிலாசபி அண்ட் ரிலிமா வாங்க. இப்போ தமிழில் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.